இன்றைக்கான வீடியோவில் ஷாப்பிங் போனது, நெல் அறுவடை பண்ணது, அப்புறம் ஸ்நாக்ஸ் பண்ணதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வித்தியாசமாக ரெண்டு நாளோட diml தான் பார்க்க போகிறோம். சண்டே பார்த்தீங்கன்னா காலையிலேயே வந்துட்டு நெல் அறுவடை பண்ணுற மிஷின் வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வேறு காட்டிலலாம் அறுவடை பண்ணிட்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணிக்கு மேலே ஆயிருச்சு. அதனால ஈவினிங் வரைக்குமே வந்துட்டு நைட்டு ஒரு எட்டு மணி வரைக்குமே அறுவடை பண்ண வேண்டியதாயிருச்சு. இல்லைனா வந்து அடுத்த நாள் காலையிலையும் அதே வேலையை கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு எட்டு எட்டரை ஆனாலும் பரவாயில்ல முடிச்சுட்டே வந்துடலாம்னு சொல்லிட்டு முடிச்சுட்டாங்க. அதனால ஒரு ஆறே கால் கட்ட வந்துட்டு எல்லாத்துக்குமே டீ கேட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு நான் டீ தண்ணி எல்லாத்தையும் எடுத்துட்டு காட்டுக்கு போனேன். இந்த காடு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி இருக்குது வீட்டில இருந்து. சண்டே சஸ்வினுக்கும் லீவுங்காட்டி காலையிலயும் வந்துட்டு அவங்க அப்பாவோட போயிட்டா. மதியானம் வந்துட்டு கொஞ்ச நேரம் வீட்டில் இருந்துட்டு மறுபடியும் மூணு மணிக்கு மேலேயும் வந்துட்டு காட்டுலயே இருந்துட்டு எட்டரைக்கு தான் வீட்டுக்கே வந்தான். நான் வந்து சரி இன்னைக்கு தான் சண்டே வீட்டில் இருக்கிறான், நம்ம வந்துட்டு இந்த காலிஃப்ளவர் சில்லினா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், எங்கே பார்த்தாலும் கேட்பான், கல்யாணத்துக்குலாம் போனால் அதையே சாப்பாடு மாதிரி சாப்பிடுவான் அப்படின்ட்டு அந்த அன்னைக்கு தான் சண்டே கோயிலுக்கு போயிட்டு அப்படியே ஆட்டோவில் வித்துட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு ஐம்பதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். சரி ரெண்டுமே வந்து சில்லி போட்டு நல்லா திருப்தியாக சாப்பிட்லாம்னு நினச்சிட்டு வச்சிருந்தேன். அது சண்டே பார்த்தீங்கன்னா வீட்டில் யாருமே இல்லை. சரி அடுத்த நாள் காலையிலேயே செஞ்சுட்டா ஸ்நாக்ஸுக்காவது கொடுத்து விட்டுலான்ட்டு தான் செஞ்சுட்டு இருக்கிறேன். இந்த சில்லி பவுடர் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓன் ப்ராடக்ட் தான். அப்படியே எடுத்து மிக்ஸ் பண்ண உடனே அப்படியே வந்துட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயில் வந்துட்டு கொஞ்சம் கூட அந்த மசாலா பிரிஞ்சு போகாது. ரெண்டு பெரிய காலிஃப்ளவர் பூவுக்குமே வந்து நான் ஒரு ரெண்டு பேக்கெட் தான் சேர்த்துனேன். கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணிட்டு, இல்லைன்னா அந்த காலிஃப்ளவர் அலசி எடுப்போம் பார்த்தீங்களா, அதில் இருக்கிற தண்ணியோடய சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு வந்து எந்த பாதிப்புமே இருக்காது. இதுவே நம்ம கடையில் வாங்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஜினோமோட்டோ போட்டிருப்பாங்க, சோடா போலாம் நிறைய போட்டிருப்பாங்கன்றதுனால வயிற்றுல சேராமல் போயிடும். அடுத்த நாள் ஃபுல்லாக வந்துட்டு லூஸ் மோஷன் ஆகிற மாதிரி இருக்கும். இது வந்துட்டு நம்மளோட ஓன் தயாரிப்புங்காட்டி அந்த மாதிரி அஜினோமோட்டோ சோடா உப்புன்னு சொல்லிட்டு எதுவுமே சேர்க்கலை. வயிறும் வந்துட்டு பாதிப்பே இருக்காது, அப்படியே நார்மலாக இருக்கும். எவ்வளோ சாப்பிட்டாலும் வந்துட்டு நாங்களாம் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் சில்லி சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்டோம். கலருமே வந்து வீடியோவில் பார்க்குறதுக்கு தான் இவ்வளோ டார்க்காக இருக்குது, ஆனால் நேரில் வந்துட்டு இவ்வளோ டார்க்காக இருக்காது. அப்படி உங்களுக்கு கலர் தேவையில்லை, கலரே வேண்டாம்னு சொன்னாலும் கலர் இல்லாமையும் வந்துட்டு இந்த சில்லி பவுடர் தர்றோம். வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எப்படி வேணால் வந்துட்டு நம்ம இந்த மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். நான்வெஜ்ஜுக்கு மட்டும் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கணும். அதெல்லாம் போட்டு ஸ்நாக்ஸுக்கெல்லாம் கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நானும் கௌரியும் பிளான் பண்ணி டக்குன்னு பிளான் பண்ணி ஈரோடு கிளம்பிட்டோம். எதுக்காக இவ்வளோ அவசரம்னு பார்த்தீங்கன்னா சஸ்வினுக்கு அடுத்த சண்டே வந்துட்டு பிறந்த நாள் வருது. அவனுக்கு ட்ரெஸ் எடுத்துடலாம், சரி அதுக்கு மேலே விட்டால் டைம் இருக்காதுன்ட்டு ரெண்டு பேரும் பிளான் பண்ணி டக்குன்னு கிளம்பிட்டோம். எப்பயுமே வந்து போனால் போன வேலையை மட்டும் பார்க்காம போன உடனே வந்துட்டு நம்ம எந்த வேலையை பிளான் பண்ணிட்டு போகலையோ அதை தான் ஃபஸ்ட்டு பார்ப்போன்ற மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்துட்டு மானஸ் போயிட்டோம். மானஸில் ஆக்சுவலாக எங்களுக்கு வேலை இருந்துச்சு தான், மேட்சிங் ப்ளவுஸ்லாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் போனோம். மானஸ் வந்துட்டு ஈரோட்டில் இருக்கிற நிறைய பேருக்கு தெரியும். அங்கே மேட்சிங் ப்ளவுஸ் மட்டும் இல்லாமல் லைனிங், ஃபால்ஸு, அப்புறம் நைட்டி, ஷால் எல்லாம் கூட இருந்துச்சு. ரெடிமேட் ப்ளவுஸ்லாம் கூட இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். கௌரி வந்து இந்த சாரீ சூப்பராக இருக்குது, நீங்கள் இதில் வர்ற மேட்சிங் ப்ளவுஸையே ஸ்டிச் பண்ணிக்கோங்க, இதுக்கு வந்துட்டு தனியாக எடுக்காதீங்கன்னு சொன்னாங்கன்ட்டு அதுக்கு வந்து நாங்கள் எடுக்கல. அப்புறமா கௌரி ஒரு ரெண்டு மூணு சாரீ எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு மட்டும் மேட்சிங் பார்த்துட்டு எடுத்துட்டு அப்படியே வந்துட்டு ஒரு பா மாதிரி ஒரு கட்டு ரைட்டு ரைட்டு ரைட்டுன்னு மூணு ரைட் எடுத்து அப்படியே ஜோன்ஸ் போயிட்டோம். சஷ்வினுக்கு வந்துட்டு கிராஸ்பில் தான் எடுக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா அவனுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச கலர் வந்து ஒரு இண்டிகோ ப்ளூ மாதிரி, பேண்ட் வந்து அதுக்கு ஒயிட்டாக இருக்கும். ரொம்ப பிடிச்சி அதையே திரும்ப திரும்ப போட்டுட்டு இருந்தான். ஒரு தடவை கோயிலுக்கு போனப்போ ஆற்றுல வந்துட்டு ட்ரெஸ் விட வேண்டியதாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவனுக்கு ரொம்ப பிடிச்ச ரொம்ப போட்டுக்கிட்டே இருந்த ட்ரெஸ்ஸை வந்துட்டு ஆற்றுல விட வேண்டியதாயிருச்சு. சரி ஓகே அதே மாதிரி அவனுக்கு எடுத்து கொடுத்துர்லான்ட்டு திருப்பியும் வந்து கிராஸ்பே போகலான்ட்டு அதுக்கு முன்னாடி நம்ம ஜோன்ஸ் போய் பார்க்கலாம் கலெக்ஷன்ஸ்ல எப்படி இருக்குதுன்ட்டு பார்த்தோம். ஜோன்ஸ்லையும் போயிட்டு சஷ்வினுக்கு எடுத்த பாடு இல்லை, அங்கே போய் அவனுக்கு செட் ஆகிற மாதிரி எதுவும் இல்லை. சரி நம்ம கிராஸ்பே போய் முடிவு பண்ணிக்கலான்ட்டு கௌரி வந்துட்டு சன்சிகா கொண்டு பார்த்தாங்க. அது ரொம்ப பிடிச்சிருச்சு அவங்களுக்கு. போன உடனே வந்துட்டு அதை செலக்ட் பண்ணிட்டாங்க.
ரெண்டு கையிலையும் வச்சா தான் ரெண்டு இருக்குன்னு தெரியும்.
சரி ஓகே பார்த்ததே பார்த்தோம்னு சொல்லிட்டு இந்த சாரியெல்லாம் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய்னு ஆஃபர் போட்டிருந்தாங்கன்ட்டு அதில் ஆளுக்கு ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
பிரிங்க. ஆ அப்படி அப்படி. ஆ மூஞ்சி பளிச்சுன்னு தெரியுது.
அப்படியே வந்துட்டு நேராக கிராஸ்க்கு போயிட்டோம். கிராஸ்புக்கும் போயிட்டு நேராக வந்துட்டு சஷ்வினோட செக்ஷனுக்குலாம் போகலை. ஃபர்ஸ்ட் வந்துட்டு குர்த்தி செக்ஷன் தான் போனோம். அங்கே எதுவுமே எங்களுக்கு பிடிக்கல, ஒத்து வரலங்காட்டி மறுபடியும் சரி ஓகே ஷர்ட்டு பேண்ட்டு பார்க்கலாம், பையனுக்கு தானே சீக்கிரமாக எடுத்துடலாம், நம்ம வச்சிருக்கிறதே மனசுக்குள்ளே வச்சிருக்கிறதே வந்துட்டு அந்த கலர் தான், அந்த கலர் தான் பார்க்க போகிறோம், அதை தான் எடுக்க போகிறோன்றதுனால நமக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு கேர்ள்ஸுக்குலாம் தான் வந்துட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும், கலர் மாறி மாறி இருக்கும், எது எடுக்கிறதுனே ஒன்றுமே புரியாது. லாஸ்ட்டாக வந்துட்டு சஷ்வினுக்கு வந்துட்டு ஒரு ரெண்டை தூக்கிட்டு வந்துட்டோம். அவனுக்குமே பார்த்தீங்கன்னா ஜோன்ஸில் ஒரு செட் எடுத்தோம். ஒரு காலர்லெஸ் டிஷர்ட்டும் ஒரு பேண்ட்டும் எடுத்தோம். அது வந்து அந்த டிஷர்ட் வந்து வீட்டுக்கு போட்டுக்கிற மாதிரி இல்லைன்னா வெளியில் ஊருக்கெல்லாம் கோயிலுக்கெல்லாம் போனால் போட்டுக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு பர்த்டேக்குன்னு சொல்லிட்டு அவனுக்கு பிடிச்ச கலர் எடுக்கலான்ட்டு தான் இங்கே வந்தோம். அவனுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் இல்லை, அங்கே கலெக்ஷன்ஸும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. சரி எதையும் நான் அவனுக்கு பிடிச்ச கலராக எடுத்துகிட்டு பசிக்குது மூணு மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சாப்பிட வந்துட்டோம். நான் வந்து கோயிலுக்கு தண்ணி ஊற்றிட்டு இருக்கறனால நான் வெஜ்ஜே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு மஷ்ரூம் ரைஸ் வாங்கிட்டேன். அப்படியே வந்து பார்க்கில் போயிட்டு எங்களோட பிஸ்னஸ்க்கு தேவைப்படுற பல திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு ரெண்டு பேரும் ஒரு அஞ்சு மணி இருக்கும் அங்கேயே சுற்றிட்டு சரி போகிறப்ப வந்து சஷ்வினுக்கு செப்பலும் வாங்க வேண்டியது இருந்தது. கௌரியும் வந்து அவங்க ஹஸ்பண்ட்க்கு செப்பல் வாங்கணும்னாங்க. ஆனால் அங்கே போய் பார்த்தா ரெண்டு பேத்துக்குமே செட் ஆகலை. சரின்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். நான் இன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி இலை வந்துட்டு ஒரு கட்டு பத்து ரூபாய்ன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வாங்கினோம். அப்புறம் முக்கியமாக பபிள் ரேப் வாங்குறதுக்கு தான் போயிருந்தேங்காட்டி அது கொண்டு வர முடிகிற அளவுக்கு வாங்கிட்டு வந்தாச்சு. அப்படியே வர்ற வழியில் வந்துட்டு சஷ்வினுக்கு ஸ்நாக்ஸ், அவனுக்கு பிடிச்ச அந்த சாக்லேட் ஃப்ளேவரில் எல்லாமே அவனுக்கு பிடிக்கும், சோன் பப்படி அது இதுன்னு வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறமா இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஜோன்ஸில் எடுத்த காலர்லெஸ்ஸு டிஷர்ட்டு. இது பிஸ்தா கலர்னு இதுதான் வந்துட்டு கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு கௌரி தான் செலக்ட் பண்ணாங்க. அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. டூ செவன்ட்டிக்கு நல்லா ரிச்சாக இருக்கிற மாதிரியான குவாலிட்டியில் கிடச்சிது. நல்லா சாஃப்டாக, அவ்வளோ சாஃப்ட் கிளாத்து. அப்புறமா இந்த ரெண்டும் தான் பார்த்தீங்கன்னா அவனுக்கு ரொம்ப பிடிச்சி எடுத்தது, இந்த இண்டிகோ ப்ளூ ஷர்ட்டும் இந்த பேண்ட்டும் தான். ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து அந்த கலரில் வந்து அதிகமான கலெக்ஷன்ஸே இல்லை. ஒரே ஒன்றே ஒன்று தான் இந்த மாதிரி அவனுக்கு செட் ஆகிற மாதிரியான ஷர்ட் இருந்துச்சு. அதுவும் ஆஃப் ஹேண்டாக போயிருச்சு. சரி ஓகே பரவாயில்லன்ட்டு கலருக்காகவே அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஸ்பில் வந்து ரீசனபிளாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப காஸ்ட்லின்னு சொல்ல முடியாது, ரொம்ப வந்துட்டு லோ குவாலிட்டியாக இருக்கும்னு சொல்ல முடியாது. குவாலிட்டியும் நல்லாயிருக்கும், ரேட்டும் வந்துட்டு நம்ம பட்ஜெட்குள்ளே வர மாதிரி இருக்கும். கிராஸ்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுலையுமே ரெண்டு ப்ரைஸ் டேக் கொடுத்துருப்பாங்க. அந்த பிராண்டோட ப்ரைஸ் டேக் ஒன்று, கிராஸ்போடது ஒன்று கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து பார்க்கும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து எடுக்கணும். பிராண்டோடது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும், கிராஸ்பில் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். அங்கே பில் போடும்போது கிராஸ்போட ரேட்டு தான் போடுவாங்க. இந்த பேண்ட்டும் ஜோன்ஸில் தான் எடுத்தது. இதுவுமே வந்துட்டு கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் ரேட்டுக்காக எடுத்துகிட்டு வந்துட்டேன், சரி ஓகே போட்டுக்கலான்ட்டு. இந்த பேண்ட்லாம் வந்து அவனுக்கு ஒரு ரெண்டு சைஸ் பெருசாக தான் இருந்துச்சு. சரி கொஞ்ச நாள் வச்சே போட்டுக்கலாம். அந்த பேண்ட்டு பார்த்தீங்கன்னா அவனுக்கு இப்போதைக்கு போடுற மாதிரி ஒரு சைஸ் மட்டும் பெருசாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகேடா நீ செவன்த்து போகும்போது கரெக்டாக இருக்கும்ன்ட்டு அப்படியே விட்டாச்சு. இதுதான் நான் எடுத்த சாரீ. எங்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலரில் மிக்ஸ் பண்ண மாதிரி எந்த சாரியுமே இல்லை. எல்லாமே வந்துட்டு ப்ளூ பிளாக்கு அந்த மாதிரி கொஞ்சம் லைட் கலராகவே தான் இருக்கும். சரி கொஞ்சம் டார்க் கலரில் ஒன்று எடுக்கலாம்னு சொல்லிட்டு ரெட்டில் பார்த்தீங்கன்னா அதிகமாக இல்லைன்ட்டு இதை எடுத்துகிட்டு வந்தேன். இதில் மேட்சிங் ப்ளவுஸு, ப்ளவுஸ் மட்டும் வந்து நம்ம கொஞ்சம் வேறு எடுத்துக்கணும். கிராஸ்ப்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதில் அந்த கிளிப்பை பார்த்தா நல்லா டைட்டாக இருந்தது. போடுறதுக்குமே வந்துட்டு நல்லா ஹேர் வந்துட்டு அப்படியே நல்லா டைட்டாக பிடிச்சிருச்சு. அதனால ஒன்று நாற்பது ரூபாய்ன்னு சொல்லிட்டு ரெண்டு வாங்கினோம். கௌரியும் ரெண்டு வாங்கினாங்க.
இந்த.
சாரி எடுத்தது பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா பேஜில் தீரன் ஃபேப்ரிக் ஸ்டோருன்ட்டு எங்கள் ஊர் பக்கத்துலேயே இருக்கிற பொண்ணு தான் வச்சிருக்கிறான். சஷ்வின் வந்துட்டு போட்டு பாருடா சைஸில் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு, இல்லைன்னா கொண்டு போய் மாற்றிட்டு வந்துக்கலான்ட்டு அந்த டேங்கெல்லாம் கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே போட்டு பார்க்க சொன்னேன். அவன் என்னடானா எனக்கு இந்த கலர் ஓகேன்னு சொல்லிட்டு டேங்கை எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு தான் போட்டான். போட்டுட்டோம் அத்தை வந்துட்டு என்னை இதை வீட்டுக்கு போட சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக அதையே போட்டுட்டு படுத்துட்டான். இந்த சாரீ பாருங்கள், நல்லா அவ்வளோ ஷைனிங்காக இருக்குது. பார்க்குறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் சில்க் சாரீ மாதிரி நல்லா டிசைனும் கலரும் வந்து நல்லா எடுப்பாக இருந்துச்சு. இதுலேயே இன்னும் நிறைய கலர் காம்பினேஷன்ஸு டிசைன்லாம் வந்துட்டு வெரைட்டி வெரைட்டியாக இருந்துச்சு. இன்ஸ்டா பேஜில் தீரன் ஃபேப்ரிக் ஸ்டோர்னு போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா அதுலேயே நிறைய கலெக்ஷன்ஸ் வரும். குவாலிட்டியும் நல்லா இருக்குது. சாரியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு வரும். ரேட்டும் ரீசனபிளாக இருந்துச்சு. செக் பண்ணி பாருங்கள் தேவைப்பட்டா. அடுத்த விளாக்ல பார்க்கலாம்.